ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்திலே அன்போடு கூட நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த லென்ட்டு காலங்களிலே பயன்படுத்துவாராக. லென்ட்டு காலங்கள் என்பது சடங்காச்சாரமாய் அல்லாதபடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்குள்ளே நீங்கள் உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குற்றங்கள், உங்களுடைய தவறுகள் எல்லாவற்றையும் சீர் பண்ணி ஆண்டவரிடம் இன்னும் கிட்டி சேருவதற்கு இப்படிப்பட்ட காலத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைய நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க கடந்து செல்வோம். 1 யோவான் எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7, 8, 9 வசனங்களை நாம் படிக்க கேட்கலாம். யோவான் எழுதின புஸ்தகம் 1 யோவான் 4வது அதிகாரம் 7, 8, 9. பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. தேவன் அன்பாக இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான். என் அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு இந்த லென்த்து காலங்களில் நீங்கள் சீர்தூக்கி பாருங்க. உங்களுக்குள்ள அன்பு இருக்கிறதா? அன்பு பூரணப்பட்டிருக்கிறதா? கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? இன்னைக்கு நாம் அன்பாய் வாழ வேண்டும். இந்த லென்த்து காலங்களில் நம்முடைய அன்பை திரும்பி பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை பிறனிடத்தில் நீ அன்பு கூர்ந்தால்தான் ஆண்டவரிடத்தில் அன்பு கூற முடியும். நான் அன்பா இருக்கிறது போல நீங்களும் அன்பிலே நடவுங்கள் ஆண்டவர் சொன்னார். ஒருவேளை நம்முடைய அன்பு சபையில் எப்படி இருக்கிறது, தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது, குடும்பத்தில் எப்படி இருக்குது, உறவுகள் இடத்துல எப்படி இருக்குது, உன் அண்டை வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எப்படி இருக்குது? கசப்போடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராய் கடந்து செல்ல முடியாது, ஆண்டவரை அறிந்து கொள்ள முடியாது. நான் கிறிஸ்தவன், பல ஆண்டுகளாக திருவிருந்து எடுக்கிறேன், பல வித ஆண்டுகளாக ஆண்டவருடைய சபையில் அங்கத்தினராக இருக்கிறேன் சொல்லிக்கலாம். அன்பில்லாதவன் தேவனை அறியான். மூன்று வித காரியத்தில் ஆண்டவர் உங்களோடு சிந்திக்க அழைக்கின்றார். நாம் வேதத்திலிருந்து ஒரு 3 பகுதி எடுத்து வாசிக்கலாம். யோவான் எழுதின புஸ்தகம் 19ஆம் அதிகாரம். யோவான் எழுதின புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இதில் 19வது அதிகாரம் 26, 29 வரை பாருங்க. நான் படிக்கிறேன். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். அதே என்ன பாருங்க, பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். ஆண்டவருக்கு தெரிந்தது, நான் இருக்க மாட்டேன், நான் போயிடுவேன், நான் என் தாயின் தகப்பனையும் தனியாய் விடவில்லை, என் தாயின் தகப்பனை பார்க்க ஒரு ஆள் வேண்டுமே. தன் சகோதரனாகிய இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீசன் யோவானை மகனாக கொடுத்தார். தாயும் தகப்பனையும் பார்ப்பதற்கு பொறுப்பாய் அமைத்தார்.
ஆண்டவர் அவங்களை தவிக்க விடலை. ஆண்டவர் அவங்க மேல வைத்த அன்பு பொய்யா இருக்கவில்லை. ஆண்டவர் அதை நிரூபித்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் நம்முடைய அன்பு பெற்றோரிடத்துல எப்படி இருக்கு, பிள்ளைகளிடத்துல எப்படி இருக்கு, உறவுகளிடத்துல எப்படி இருக்கு, சர்ச்சில் சபை மக்களிடத்துல எப்படி இருக்கு, அண்டை வீட்டுக்காரங்கிட்ட எப்படி இருக்கு? நம்முடைய அன்பு தணிந்து போயிருக்குங்க. ஆண்டவர் சொன்னார், ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டா என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. ஆதியில நீங்கள் ஆண்டவரை தேடி ஓடி அலைஞ்சு வந்திருப்பீங்க, கோயிலுக்கு செபித்திருப்பீங்க, வேதம் வாசித்திருப்பீங்க. இன்னைக்கு அது இல்லையே, அன்பு குறைந்து போனது. இப்போ முதல் காரியம், ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு, ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள அன்பு எப்படி இருக்கிறது? இந்த லென்ட்டு காலங்களில் தியானிங்க. ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள அன்பு எப்படி இருக்கிறது? நீங்க பிற இடத்துல அன்பா இருந்தா ஆண்டவர் இடத்துல அன்பா இருக்கிறீங்க. உங்க அன்பை திரும்பி பாருங்க. ஏதோ ஒரு இடத்துல தவறு இருக்கா, ஏதோ ஒரு இடத்துல குற்றம் இருக்கா, குறைவு இருக்கா? ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள உறவை சரி செய்யுங்க. ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள அன்பை சரி செய்யுங்க. ஆண்டவர் முதல் காரியத்தை அழைக்கிறார். ரெண்டாவது பாருங்க, லூக்கா எழுதின புஸ்தகம் 22ஆம் அதிகாரம், நல்லதொரு அருமையான சத்தியம். 22 56 57 பாருங்க. அப்பொழுது லூக்கா 22 55 56. அவர் முற்றத்தின் நடுவிலே நெருப்பை மூட்டி அதை சுற்றி உட்கார்ந்த போது பேதுருவும் அவர் நடுவிலே உட்கார்ந்தார். அப்போது ஒரு வேலைக்காரி அவனை நெருப்பண்டையிலே உட்கார்ந்திருக்கிறதை கண்டு அவனை உற்று பார்த்து, இவனும் அவனோடு இருந்தான். பேதுரு சொன்னார், உடனே கீழே போய் பாருங்க, அவனை நான் அறியேன், நான் பார்க்கவே இல்லைன்ட்டான். ஆண்டவர் காட்டி கொடுத்த அந்த நாள்ல ஆண்டவரை பார்க்க போறாங்க. உள்ள பெண்கள் சொல்றாங்க, இவன் அவனோடு இருந்தான். ஆனா பேதுரு சொன்னான், அவனை நான் அறியேன். மூன்று முறை அவனை அறியேன் என்று மறுதளித்தான். ஆனா 62வது வசனத்தை போய் பாருங்க, வெளியே போய் மனங்கசந்து அழுதான். ஏன் அழுதான் தெரியுங்களா? முன்னாடி வசனத்தை பாருங்க. அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார். பேதுருவும் பார்த்தான். ஆண்டவருக்கும் அவனுக்கும் ஒரு பெரிய இடைவெளி. இயேசுவோடு வாழ்ந்தவன், இயேசு மார்பில் இருந்தவன், இயேசுவோடு தூங்கினவன், இயேசுவோடு நடந்தவன், எல்லாத்துக்கும் அவன் தான் தலைமையா இருந்தான். ஆனா அவன் 3 முறை மறுதளித்தான். இயேசு பார்த்தான். இயேசு தூரத்துல இருந்தார், இவன் தூரத்துல இருந்தான். உங்களுக்கு இவனுக்கு பெரிய ஒரு இடைவெளி. ரெண்டாவது காரியம், ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள இடைவெளி எப்படி இருக்கு? ஆண்டவருக்கும் உங்களுக்குள்ள இடைவெளி குறைஞ்சிருக்கா இல்லை அதிகமாயிட்டே போகுதா? நீங்க தெரியாம பாவம் பண்றீங்களா? குடும்பத்துக்கு தெரியாம தப்பு பண்றீங்களா? பிள்ளைகளுக்கு தெரியாம தப்பு பண்றீங்களா? உங்க பிள்ளைகள் பெற்றோருக்கு தெரியாம பாவம் பண்றீங்களா? ஆலயத்துக்கு வர்றதுல குறைஞ்சு போச்சா? வார வாரம் ஆண்டவருடைய ஆலயத்தை தேடி வாரீங்களா? குடும்பமா வாரீங்களா? நான் மட்டும் போறேன், நீங்களாம் வீட்டில் இருங்கன்னு சொல்றீங்களா? ஆண்டவருக்கு உங்களுக்குமான இடைவெளி அதிகமாயிட்டே போகுதுங்க. ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகணும்னா நம்ம ஆண்டவருடைய ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம கிட்டி சேரணும்னு சொன்னால் நம்முடைய இடைவெளி குறைந்து கொண்டே வரணும். ஆண்டவரோடு இணக்கமாக இருக்கணும், உறுதியாக பற்றி இருக்கணும். நீங்கள் ஆதியில் ஆண்டவரை தேடி ஓடி அலைஞ்சு ஒடியாந்துருப்பீங்க. இன்னைக்கு எங்கே போச்சு? வேதத்தை அதிக நேரம் உட்காந்து படிச்சிருப்பீங்க. இன்னைக்கு வேதத்தை திறக்கிறதுக்கு டைம் இல்லை பிரதர், ஓடி போயிடுறேன்னு சொல்கிறேன். ஆலயத்தில் போய் பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி கோயிலில் போய் கூட்டி பாயை விரித்து ஜெபம் பண்ணி கோயிலுக்கான எல்லா வேலைகளையும் செய்வோம். இன்னைக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருவேளை ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறார், ஆண்டவருக்கும் உங்களுக்குமான இடைவெளி அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது, அதை குறைத்து கொள்ளுங்க. ஆண்டவர் அழைக்கிறார். முதல்ல பார்த்தா ஆண்டவருக்கும் உங்களுக்குமான உறவு, அன்பு எப்படி இருக்கிறது. ரெண்டாவது, ஆண்டவருக்கும் உங்களுக்குமான இடைவெளி எப்படி இருக்கிறது. மூன்றாவது ஒன்று பாருங்கள், லூக்கா 24ஆம் அதிகாரம் 47, 48. அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் உடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டும், நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாயிருக்க ஆண்டவர் சொல்லி சென்றார். உலகெங்கும் சென்று சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷம் சொல்லுங்கன்னு ஆண்டவர் சொன்னார். ஊழியக்காரங்களுக்கு மாத்திரம் இல்லை, சுவிசேஷர்களுக்கு மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் மேலும் விழுந்த கடமை கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவது. நீங்க தான் சாட்சிகளாக இருக்கிறீங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். போற மூன்றாவது காரியம், ஆண்டவருக்கும் உங்களுக்குமான ஊழியம் எப்படி இருக்கிறது? நீங்க அன்றையிலிருந்து கோயிலுக்கு வாரீங்க போறீங்க, இன்னும் அப்படியே தான் இருக்கீங்களா? இன்னும் ஒரு ஆத்மா கூட நீங்க சொல்லலையா? இன்னும் ஒரு இடத்துல கூட கர்த்தருடைய வார்த்தையை அன்பை சொல்லலையா? நீங்க இருக்கிற வேலை செய்கிற இடத்துல ஆண்டவரை பற்றி சொல்லலையா? தப்பு. ஆண்டவருக்கும் உங்களுக்குமான ஊழியம் எப்படி இருக்கு? ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் கேட்பார். ஒரு வீட்டில் 6 பேருக்கு 6 பேரையும் பேர் பேராக கேட்பார். எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக நான் மரித்தேன், எனக்காக நீ என்ன செய்தாய்? ஆண்டவரே, நான் ஒன்றுமே செய்யலை, நான் ஒன்றுமே செய்யலை. போவேன், பாடுவேன், கீபோர்டு ஓடுவேன், ஆறாது பிரயோஜனம் இல்லைங்க. ஒவ்வொரு சர்ச்சுக்கும் பொறுப்பு உண்டு, ஒரு ஆலயத்துக்கும். உங்களால் எத்தனை கிளை சபைகள் உருவாக்கப்பட்டது, எத்தனை ஆத்துமாக்கள் புதிதாக ஆலயத்துக்கு வந்தாங்க, கமிட்டி அங்கத்தினராக எத்தனை பேர் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் இணைத்தீங்க. ஆண்டவர் இந்த லெந்து காலங்களில் அழகா பெரிய பெரிய ஊழியக்காரர்களை கூப்பிட்டு எதுக்கு மீட்டிங் நடத்துகிறாங்க தெரியுங்களா? நாம் இன்னும் ஆண்டவருடைய சமூகத்தில் கட்டி சேரணும், இன்னும் அவரை பிடிச்சுக்கணும், உலகத்தோடு ஒட்டி வாழாதபடி அவர் தான் நமக்கு எல்லாமே என்று சொல்லி அவரை ஐக்கியப்படுத்தி வாழணும். அதுக்கு தான் ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்க, இன்னைக்கு 3 காரியம் பார்த்தோம். ஆண்டவருக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருக்கிறது, ஆண்டவருக்கும் உங்களுக்குமான இடைவெளி எப்படி இருக்கிறது, மூன்றாவது ஆண்டவருக்கும் உங்களுக்குமான ஊழியம் எப்படி இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் நம்ம மேலே மிகுந்த அன்புள்ளவராய் மாறுகிறார். நான் அன்பாக இருக்கிறது போல நீங்களும் அன்பிலே நடவுங்கள், அன்பிலே நடவுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்லி நாம் செபிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் ரோமர் எழுதின புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 8வது அதிகாரம் 28வது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களாய் இருந்தால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். என்கிட்ட எதுவுமே நன்மை நடக்கலை, எல்லாம் தப்பு தப்பாக நடக்கு, நான் ஒன்று செய்ய போனேன்னா அது வேறொரு விதமாக போகுது. தேவனிடத்தில் அன்பாக இருக்கீங்களா? ஒரு நாள் காலையில் எழுந்து தேவனிடத்தில் அன்பு செலுத்தி பாருங்க. ஒரு நாளும் தேவனிடத்தில் அன்பில் நடந்து பாருங்க. தேவன் சொல்றார், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். இந்த அருமையான லென்ட்டு காலங்களில் நீங்கள் தீர்மானம் எடுங்க. ஆண்டவருக்குள்ள உங்களோட அன்பை புதுப்பித்துக் கொள்ளுங்க. ஆண்டவருக்கு உங்களுக்குமான இடைவெளியை குறைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவருக்கு உங்களுக்குமான ஊழியத்தை அதிகப்படுத்துங்க. அநேகர் இடத்துல போய் சொல்லுங்க. ஆண்டவர் இந்த லென்ட்டு காலங்களில் உங்களை இன்னும் வல்லமையாய், இன்னும் பரிசுத்தமாய், இன்னும் கிரமமாய், இன்னும் நீதியாய், அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இந்த உலக வாழ்க்கையில உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய திருச்சபையும் ஆண்டவர் வல்லமையாய் மகிமையாய் பயன்படுத்துவார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.